என் வாழ்க்கையை பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு காவேரி இப்போ நிவின் கிட்டையும் குமரன் கிட்டையும் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு வந்து கேட்டால், அந்த க அந்த தா பாட்டி சித்தி எல்லாம் வந்து பிரச்சனை பண்ணாங்க. பாட்டி வந்து கூட உங்களுக்கு தெரியாது, சித்தி வந்து பிரச்சனை பண்ணாங்கிறத பற்றி கங்கா குமரன் கிட்ட சொல்ல, குமரன் அதை வந்து இப்போ நிவின் கிட்ட சொல்ல, சொன்னதுன்னே வந்து இது நம்ம வந்து இவங்கள்ட்ட பேசினா வேலைக்கு ஆகாது, நம்ம நேராக போய் யார்கிட்ட பேசணுமோ பேசுவோம், விஜய் கிட்ட சொல்லுவோம் அப்படின்னா வேணவே வேணாம், என் வாழ்க்கையை பார்த்துக்க எனக்கு தெரியும், விஜய் கிட்ட தேவையெல்லாம் பேசுனீங்கன்னா அவங்க வந்து அவர் வந்து என்னை கூட்டு போக தான் நினைப்பாரு, பாட்டிக்கு ஒன்று கிடக்க ஒன்றானா அவராலையும் தாங்கிக்க முடியாது, என்னாலையும் தாங்கிக்க முடியாது, நாங்கள் விலகியே இருந்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையை பார்த்துக்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னா காவேரி எதுக்கு நிவினையும் குமரனையும் எதையோ அடியாட்கள் ஆட்டமும் டிரைவர் ஆட்டமும் யூஸ் பண்ணீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஸோ இங்கேருந்து கூட்டு போகிறது, யமுனா பிரச்சனை பண்ணாலும் பரவாயில்லன்னு இங்கேருந்து டிரைவர் வேலை பார்க்க வச்சாங்க நிவினை. நிவினை கடைசியாக கட்டி போட்டு அவரோட சொந்த தாய் மாமாவே அவர் எதிர்த்து நின்று சண்டை போட்டார். குமரன் பரிதாபமாக பார்த்தீங்கன்னா இங்கேருந்து திண்டுக்கல் வரைக்கும் போய் நம்பிராஜனை பிடிக்கிறதுக்கு அல அலன்னு அலைஞ்சாரு. இவ்வளோ உழைப்பையும் அவங்க போட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டதெல்லாம் உங்களுக்காக. ஆனால் உங்களுக்கு தேவைப்படும் போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் என் வாழ்க்கையில் டெசிஷன் நான் எடுத்துப்பேன், விலகி போ, ஐ பட அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் என்ன மாதிரி ஒரு புத்திங்கிறது தெரியல. பக்கா சுயநலமான ஒரு புத்தி கொண்டு ஒரு கேரக்டராக அந்த கேரக்டராக மாற்றிட்டாங்க. இதுக்கு நடுவில் வந்து வீட்டுக்குள்ளார அவங்க நுழையும் பொழுது பாட்டி அவர் வயிற்றை தொட்டு பார்த்து இவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே இன்னமும் அவங்களுக்கு ஷாக் ஆகிடுச்சு. ஏய் சீ பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிட்டு அந்த ப்ரெக்னன்சி ட்ராக்கெல்லாம் யோசிச்சு பார்த்து அப்படியே அழ, அதே ட்ராக்கை அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து விஜயும் யோசிக்கிறாரு. ஸோ இங்கேருந்து அங்கே கட்டு ஆகுது, டிரான்சிஷன் ஆகுது. அங்கே பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே தேம்பி தேம்பி அழுது பாட்டெல்லாம் சோகப்பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு. இதில் ஆனால் பாட்டி மேலே லைட்டாக கல்யாணி மேலே சந்தேகப்படுறாரு நம்ம தாத்தா. தாத்தா அப்படியே சோமு தாத்தா அப்படியே ஒரு மாதிரியே பார்த்துட்டே இருக்காரு, என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்துட்டே இருக்காரு. என்னங்க நான் வந்து அந்த இந்த காவேரி வந்து எப்படி வரமாட்டான்னு தெரியும், இப்போ வந்து இப்போ எவ்வளோ பிரச்சனை வரப்போகுது, இவ இவரால் இந்த பசுபதியெல்லாம் வந்து தொ தொல்லை பண்ணுறதெல்லாம் அந்த காவேரியால் தான், அதனால தயவு செஞ்சு இந்த விஷயத்தை வந்து அப்படியே மொத்தமாக விட்டுறலாம், அவன் விலகி வந்துடுறதான் பெஸ்ட்டு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க, இப்படியே கவலைப்பட்டுட்டே இருந்தானா அதை பார்த்து நம்ம மனசு இதாகிடும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே நேராக அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விஜய் வந்துடுறாரு. வந்துட்டு ஏன் பாட்டி நீங்களும் இப்படி புரிஞ்சுக்காம பேசுறீங்க அப்படின்னு இருக்கும் போதே சித்தி வந்துடுறாங்க. பசுபதிக்கு பெயில் கிடைக்க போகுதுங்கிறாங்க. பசுபதிக்கு இப்போ ஜாமீன் கிடைக்க போதும். இந்த முத முதல்ல விஜய் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போதே இந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய கை, பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, பல லட்சங்கள் பல கோடிகள் சம்பாதிக்கிற ஒரு ஆள் அப்படின்னு தான் காமிச்சாங்க. சென்னையில் இவ்வளோ பெரிய வீடு அப்படிங்கிறதெல்லாம் வச்சு காமிச்சு பெரிய ஆள்னு காமிச்சாங்க. ஆனால் அவருக்கு ஜாமீன் கிடைக்காதான். பசுபதிக்கு ரெண்டே நாளில் ஜாமீன் கிடைச்சிருமா அதே கேஸில். இதெல்லாம் என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி கேட்டால் அது ஒரு லாஜிக் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ வெண்ணிலா பொழப்பாங்களா இல்லையான்னு தெரியாமல் இருந்துச்சு, இப்போ தான் வெண்ணிலா வந்து பொழைச்சிட்டாங்கல்ல அதனால அப்படின்னு எதையாவது பேசுவாங்க. எப்பா சாமி என்னமோ சொல்லுங்கப்பா போங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கும். ஸோ பசுபதிக்கு ஜாமீன் கிடைக்க போகுதுன்னா அவன் வந்து உன்னை தொல்லை பண்ணுவான், அந்த காவேரி நமக்கு வேணாண்டா, அவன் சவகாசம் நமக்கு வேணாண்டான்னு இந்த பாட்டி பேசிக்கிட்டு இருக்க இவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
இதுக்கு நடுவில் ராகினியும் வந்துட்டாங்க. திருப்பதி பசு பசுபதி எத்தனை தடவை திருப்பி பசுபதியை ஒரு வில்லனாகவும் வில்லியாகவும் வச்சுக்கிட்டு, இந்த ராகினியை வில்லியாகவும் வச்சுக்கிட்டு இதுங்க ஏதாவது பிரச்சனை பண்ண, அப்புறம் அதுங்களை திருப்பி சரி பண்ண, இதை வச்சே கதையை இழுத்துட்டு போக, உடனே அதுங்க நேராக வீட்டுக்கு வந்துடுதுங்க. வீட்டுக்கு வந்துட்டு இங்கே தா எல்லாரும் இருக்கும்பொழுது, குமரன் எல்லாரும் இருக்கும்பொழுது அங்கே வேணும்னே பிரச்சனை பண்ணி கிண்டல் பண்ணி, அவ்வளோதான், என்ன குமரன் வேலைக்கே போக மாட்டியா, என்ன ஆம்பளடா நீ எல்லாம் அப்படின்னு அவரை பேசுறது, கீரை சாப்பிட்டுட்டு இருக்க நல்லா அப்படியே கறிகீரெலாம் ஆக்க வேணாமா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து அப்படியே காவேரி ஷாக் ஆகிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. நமக்கும் ஷாக்காக தான் இருக்குது, எப்படி இந்த கதையை இப்படி எடுத்து போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நினச்சா. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.